வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையார் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் நான்காவது பருவமான சப்பாணி பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் தாள பருவத்தை அடுத்து வருவது சப்பாணி பருவம். சப்பாணி என்னும் இச்சொல் சகபாணி என்னும் வடச்சொல்லின் திரிபு சொல் என்பர். சக என்றால் இரண்டு, பாணி என்றால் கைகள். எனவே சகபாணி என்றால் இரு கரங்கள் என்பது பொருள். சப்பாணி கொட்டுதல் என்பதால் இரு கைகளையும் சேர்த்து கொட்டுதல் என்பது தெளிவான பொருள். கைவீசம்மா கைவீசு என்று குழந்தைக்கு விளையாட்டு காட்டுதல் போல கை கொட்டுதலும் குழந்தையோடு ஆடும் விளையாட்டாகும். கால்களை பரப்பி நன்கு உட்கார்ந்து பழகி கொண்ட குழந்தை மகிழ்ச்சியில் தன் இரு கைகளையும் கொட்டிக்கொண்டு தன் மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தும். அதனை காணும் தாயும் மகிழ்ச்சியில் பூரிப்படைவாள். குழந்தை மகிழ்ச்சியில் இயல்பாகச் செய்யும் இச்செயலை தாய் தன் விருப்பத்திற்கு செய்யும்படி சொல்லி மகிழ்வாள். பெரியாழ்வார் கண்ணபிரானை பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழல் குட்டனே சப்பாணி என வேண்டுகிறார். அதாவது அன்று மகாபலியிடமிருந்து மூன்றடி நிலம் தானமாக பெற்றுக்கொண்ட கைகளால் சப்பாணி கொட்டுக என கிருஷ்ணனை பெரியாழ்வார் வேண்டுகிறதாக அமைகிறது. சப்பாணி பருவத்தில் இவ்வாறு பாட்டுடை தலைவன் அல்லது தலைவியின் கரங்களின் பெருமையே பாடல் பொருளாக இருக்கும். நல்லிசை புலமை பெரியோர் கூற்றில் குழந்தைக்கு தாய்மார்கள் அமைவது மூன்று விதம். முதலாம் அவள் தன் குழந்தை மற்ற குழந்தைகளைப் போலும் இன்னும் சிறிது புத்திசாலியாகவும் வளருவதனைக் கண்டு பெருமிதம் கொள்ளும் சாமானிய மானிடத்தாய். இரண்டாம் அவள் தெய்வமே எனக்கு இக்குழந்தையாக வந்து பிறந்துள்ளது என உருகும் பக்தி தாய். இவள் குழந்தையின் செயல்களுக்கெல்லாம் ஒரு தெய்வ பொருளை காரணம் கற்பித்துக் கொள்பவள். மூன்றாம் அவள் இன்னும் ஒருபடி மேல் சென்று குழந்தையின் வடிவில் பரம்பொருளை தரிசிக்கும் ஞானத்தாய். தன்னை உய்விக்க இவ்வுலகில் வந்துதித்த தெய்வமே இந்த குழந்தை என்று தெளிவாக இருப்பவள்.
இந்த மூன்று விதமான தாயின் நிலைகளையும் எல்லா பிள்ளைத்தமிழ் நூல்களிலுமே கண்டுணர்ந்து மகிழலாம், மெய்சிலிர்க்கலாம். சந்தன மரங்கள் அடர்ந்து செறிந்த சோலைகளைக் கொண்ட திருப்பேரை எனும் ஊர் திருமாலின் ஸ்தலமாகும். இங்கு சின்னஞ்சிறுவனான கருமுகில் வண்ணனான ஒரு குழந்தை உள்ளான். தெய்வ குழந்தையான திருப்பேரை நாதன் அவன். பெயரும் மகர குழைக்காதன். அவனை சப்பாணி கொட்டுமாறு வேண்டுகிறார் புலவர் திருமேனி கவிராயர். அவ்வாறு வேண்டும்போது அக்கரங்களால் அவன் செய்த செயல்களை கூறுவதுதானே முறை. அதற்கும் நம் புலவரின் கற்பனை வளம் ஊற்றாகப் பெருகுகிறது. தன் சிவந்த கரங்கள் இன்னும் சிவக்க சப்பாணி கொட்டி விளையாடுகிறான் அந்த குட்டன். யார் அவன்? அவன் செய்த அரும்பெரும் செயல்களை பெருமையுடன் அடியாரான புலவர் விளக்குவதனை பார்க்கலாமா? விஸ்வாமித்ரர் எனும் பெருந்தவ முனிவரின் தவத்தினை நாசம் செய்து பெரும் குற்றம் புரிந்து வந்தவள் கருமை நிறம் கொண்ட தாடகை எனும் ஒரு அரக்கி. அவளுடைய கொடிய உயிரினை குடிக்கும் வண்ணம் வில்லினில் கணைகளை தொடுத்து அவளை மிக எளிதாக கொன்றுவிட்டான் ஸ்ரீராமன் எனும் தசரதனின் குலக்கொழுந்து. யமன் இவ்வண்ணம் அவளது உயிரை குடிக்குமாறு செய்தான் ராமன் என்னும் இந்த தென் திருப்பேரையூர் உறையும் சிறுவன் என்று கூறுவார் புலவர். இவன் இவ்வாறு தாடகையினை அழித்ததனால் கௌஷிகன் எனும் விஸ்வாமித்ர முனிவனின் வேள்வி வேத முறையினின்றும் வழுவாமல் நடைபெறுமாறு முடித்தும் தந்தான். பின்பு மிதிலை நகரினை அடைந்து சொல்லுதற்கரிய புகழ் படைத்த ஜனக மாமன்னன் வசமிருந்த வில்லான சிவதனுசை முறிக்கிறான் அந்த சிறுவன். எவ்வாறு? சும்மா முறிக்கவில்லை, கண்ட துண்டமாக ஒடித்து விட்டான் எம்முடைய இந்த கோமகன் என்கிறார் புலவர். கம்பர் கையால் எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டார் என்றார். அதாவது கணப்பொழுதினில் வில்லை உடைத்து விட்டானாம் ராமன். இப்புலவர் இன்னும் ஒரு படி மேல் போய் பல துண்டங்களாக கண்ட துண்டங்களாக உடைத்து விட்டான் என்கிறார். ஆஹா என தலையசைத்து ரசிக்கிறோம். இவனுடைய இச்செயல் சிவசங்கர கடவுளின் கண்களை குளிர்வித்ததாம். இந்த தென் திருப்பேரை முகில்வண்ண குழந்தையிடம் புகழ்வாய்ந்த செயல்களை செய்ததும் சங்கு சக்கரம் ஏந்தியதுமான தனது கைகளைக் கொண்டு சப்பாணி கொட்டி அருளுமாறு வேண்டுகிறார் புலவர். அருமையான கற்பனை. கம்பர் வழியிலேயே சென்று இவனது கைவண்ணத்தை அழகுறக் காட்டி தமது பிள்ளைத்தமிழ் நூலை வடிவமைத்துள்ள புலமை நயம் புதுமையாக உள்ளது. கக்க கொழுங்குருதி நரி பிடுங்கத்தசை கவர்ந்துயிர் குடிப்ப மரலி கருநிறத்தாடகையை வதைப்படுத்த சிலை கடை குழைத்தடுகணை தொடுத்து தொக்கிற்பெருந்தவ கௌசிகன் வேள்வியும் சுருதி நூல் முறை முடித்து சொல்லரிய மிதிலா புரி சனகன் வில் கண்ட துண்ட படுத்துமெங்கோன். செக்கச் சிவக்கும் கொழும் பவளவார் கதிர் செஞ்சடாடவி மணிமுடி சிவசங்கர கடவுள் கண்களி கூற சிறந்தருள் புரிந்து சங்கு சக்கர துணை செங்கை ஒக்க சிவப்ப ஒரு சப்பாணி கொட்டி அருளே. சங்கு சக்கர துணை செங்கை ஒக்க சிவப்ப ஒரு சப்பாணி கொட்டி அருளே. சந்தன சோலை சரி தென் திருப்பேரை முகில் சப்பாணி கொட்டி அருளே. சந்தன சோலை சரி தென் திருப்பேரை முகில் சப்பாணி கொட்டி அருளே. இது அருமையான சந்தநயம் மிகுந்த பாடல். அடுத்த வாரம் இன்னும் ஒரு பருவத்தை பற்றி பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நமஸ்காரம். The fourth stage in the child's growth described by the Pillaitamil literature is the stage of the child learning to clap its little hands. This is also encouraged by the mother as it's an exercise for the hands. Hence, the child's hands and the deeds performed by these hands are described and praised. We find a wide variety of deeds portrayed in these songs, starting from performing puja and protecting the devotees by killing the demons. Periyalvar, who sang about Krishna's childhood, requests him to clap the hands which once received three feet of land from King Mahabali as a gift. We all know that story. Tirumeni Kavirasar, who wrote a Pillaitamil on Lord Vishnu of Tiruperai, describes the wonderful heroic deeds performed by the Lord in his avatar as Rama. Sage Vishwamitra's yajna was interrupted by Tadaka and her sons. Sri Rama used his bow and arrow and brought an end to these atrocities by killing those demons. Then the Rishi performed his yajna peacefully as prescribed in the holy books. Next, at Janaka's court in Mithila, Sri Rama breaks the bow of Shiva to many pieces to marry the king's daughter Sita.
Here this poet follows the path of the great poet Kamban, who says that people witnessed him lifting the bow, but they only heard the noise of it being broken because it was so quick. Our Pillaitamil poet says Rama broke it to many pieces. Then he requests the Lord to clap his hands, which performed these great deeds. We will see much of these poetic excellence all through this literature in the subsequent poems we take up. Hope you enjoyed this. We will meet soon for another stage in the child's growth.